வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சந்திரன் மகர ராசிக்கு செல்வதால் உருவாகும் யோகம் இந்த நான்கு ராசிக்காரர்கள் ராஜயோகத்தை தரப்போகுது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கோள்களின் சூரியனைப் போலவே சந்திரனும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்களில் ஒன்றாகும். சந்திரன் மகிழ்ச்சி, அறிவு மற்றும் அமைதியின் அதிபதியாக இருக்கின்றார். சந்திரன் தற்போது சனி பகவான் ஆளும் மகர ராசியில் நுழைகின்றார். இந்த கிரக பெயர்ச்சி மூலம் சில ராசிகளுக்கு சனி தோஷம் நீங்கும். சந்திரன் ஆசீர்வாதம் அவர்கள் மீது பொழிகின்றது. இதன் மூலம் அவர்களுக்கு செல்வமும் அதிர்ஷ்டமும் பெருகும் வாய்ப்புகளும் உள்ளது. இந்த அதிர்ஷ்டங்களை அடையப் போகும் ராசிக்காரர்கள் யார் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் இந்த சந்திர பெயர்ச்சியால் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் பல துறையில் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்த முடியும். இது அவர்களின் புகழையும் அதிகரிக்கும். அவர்களின் பணியிடத்தில் நல்ல திறமையுடன் பணியாற்ற முடியும். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய அங்கீகாரங்கள் வந்து சேரும். வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த ராசிக்காரர்கள் விரும்பிய அனைத்தையும் மிக விரைவாக அடைய முடியும். கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவார்கள். வீட்டில் மகிழ்ச்சி அமைதியும் நிலவும். வீட்டில் மங்களகரமான தருணங்கள் அமையும். இரண்டாவதாக சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திர பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரர்களின் மனநலம் வெகுவாக மேம்படும். வேலையில் உங்களுக்கு பாராட்டுக்கள் குவியும். இது உங்கள் வேலையை விரிவாக முடிக்க உதவும். மேலும் இது நிதி ரீதியான நன்மைகளை பெற உதவுகிறது. வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலம் வரப்போகின்றது. புதிய தொழில் தொடங்கும் விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். புகழ் பெற்றவருடன் எதிர்பாராத சந்திப்புகள் அமைய வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை திறக்கும். மேலும் பணம் சம்பாதிக்க புதிய வழிகள் திறக்கப்படும். மூன்றாவதாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் நற்பலன்கள் காத்திருக்கின்றன. ஆன்மீக விஷயங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் மகிழ்ச்சியான பயணங்கள் மேற்கொள்ளப்படும். பிடித்த ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் வாங்க வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் நீண்ட காலமாக முடிக்காமல் விட்ட காரியங்கள் இப்போது முடிவடையும். கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு பிரகாசமாக முடியும். வியாபாரிகளுக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும் காலம் வரப்போகின்றது. அறிவியல் தொடர்பான துறையில் பணிபுரிபவர்களுக்கு மிக நல்ல நாட்கள் காத்திருக்கின்றன. மகரம். மகர ராசிக்காரர்கள் அதிக பணம் செலவழிக்காமல் தங்கள் விரும்பியதை பெறுவார்கள். அரசாங்கத்தில் ஏதேனும் காரியங்கள் தடைப்பட்டிருந்தால் இப்போது அது தடங்கள் இல்லாமல் முடிவுக்கு வரும். வீட்டு வேலை முடிக்க பணம் கைக்கு வரும். உறவினர்கள் மூலம் பண உதவி கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்க வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அமைதியும் நிலவும்.
பணியிடத்தில் இருந்து வந்த எதிர்மறை சூழல் விலகி உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.